அன்பர்களுக்கு வணக்கம். ராமாயண கதைகள் பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடைச்சிரும். ராமாயண பதிவுகளுக்காக ராமாயண பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். மண்டோதரி யாருன்னு உங்களுக்கே தெரியும். இலங்கையை ஆண்ட ராவணனின் மனைவி தான் மண்டோதரி, இலங்கையின் ராணி. மண்டோதரி என்றால் மென்மையான இடையுடையவள் என்பது பொருள். மண்டோதரி மிகவும் அழகானவள், தூய பக்தியுடையவள், நேர்மையானவள். இலங்கைக்கு சென்ற அனுமன் முதலில் இவளை பார்த்து சீதை என்றே நினைத்து விடுகிறார். அந்த அளவிற்கு இவளது அழகும் குணமும் தன்மையும் இருந்தது. சதா சர்வகாலமும் தன் கணவனுக்கு நல்ல அறிவுரைகளை கூறி நல்வழிக்கு கொண்டு வர மண்டோதரி அரும்பாடுபட்டாள். தன் மனைவியின் நல்புத்தியை கேட்காத ராவணன் தனக்குத்தானே அழிவை தேடிக்கொண்டான். கஷ்யப்ப முனிவரின் மகன் மாயாசுரன். மாயாசுரனுக்கு துந்துபி மற்றும் மாயாவி என்று இரண்டு மகன்கள் இருந்தனர். இந்த மாயாசுரனின் வளர்ப்பு மகள் தான் மண்டோதரி. மாயாசுரனின் இல்லத்திற்கு வருகை புரிந்த ராவணன் மாயாசுரனின் வளர்ப்பு மகளான மண்டோதரியை திருமணம் புரிய விரும்பி வேத முறைப்படி அக்னியை 7 முறை வலம் வந்து திருமணம் புரிந்து கொண்டான். மண்டோதரி எங்கே பிறந்தாங்கன்னு சொல்கிறேன். ராஜஸ்தானின் ஜோத்பூரில் அமைந்திருக்கும் மண்டூர் எனும் பட்டணம் மண்டோதரியின் பிறப்பிடம். நெடுங்காலமாக இங்கு வாழும் குறிப்பிடப்பட்ட குலத்தை சேர்ந்த மக்கள் ராவணனை தங்களின் மருமகனாக பாவித்து வருகிறார்கள். இங்கு ராவணனுக்கு ஒரு கோவில், அதாவது நினைவிடம் உண்டு. சீதையை அபகரித்து வந்த ராவணன் ஒரு பெண்ணின் அனுமதி இல்லாமல் அவளை தீண்டினால் தலை வெடித்து மரணமாவான் என ராவணனுக்கு சாபம் இருந்தது. இதனால் சீதையை சம்மதிக்க வைக்க அவளை பலமுறை முயன்றான். எனினும் சீதை ஒருபோதும் ராவணனின் இச்சைக்கு இணங்கவே இல்லை. இதனால் பெரும் கோபம் அடைந்தான் ராவணன். ஒரு சமயம் மிகுந்த கோபமடைந்த ராவணன் சீதையின் தலையை துண்டிக்க தன் வாளை உயர்த்தினான். அப்பொழுது மண்டோதரி அங்கு ஓடி வந்து ராவணனின் கையை பிடித்து ராவணனை தடுத்தாள். ஓர் ஆணின் மீது விருப்பமில்லாத ஒரு பெண்ணை சம்மதிக்க வைப்பதற்காக அவளை துன்புறுத்துவதும் கொலை செய்ய முயற்சிப்பதும் மகாபாதகம் என்றாள் மண்டோதரி. இத்தகைய செயல் உம்மை மட்டுமல்ல, உம்மை சார்ந்த அத்தனை பேரையும் உன் சாம்ராஜ்யத்தையும் சேர்த்தே அழித்துவிடும் என மண்டோதரி ராவணனுக்கு அறிவுரை செய்தாள். மண்டோதரி மிகவும் அழகானவள், திறமையானவள், ஒழுக்கம் மிக்கவள், பக்தி கொண்டவள். ராமாயணத்தில் மண்டோதரி ஒரு துணை கதாபாத்திரமாக இருந்தாலும் அவளின் பாத்திரம் மிகவும் முக்கியமானது. அவள் தன் கணவன் மீது அளவு கடந்த காதல் கொண்டிருந்தாலும் ஒருபோதும் தன் கணவனின் தீய செயலுக்கு துணை போகவே இல்லை. மாறாக இறுதி வரை அவள் நேர்மையானவளாகவே திகழ்ந்தாள்.
ஒரு பெண்ணின் அனுமதியும் சம்மதமும் இல்லாமல் எந்த ஒரு ஆணும் அவளை நெருங்கக்கூடாது. ஒரு பெண் சம்மதம் இல்லாவிட்டால் அவளை விட்டு விலகிவிட வேண்டும். அவளை கட்டாயப்படுத்தவோ மிரட்டியோ சம்மதிக்க வைப்பது மூடத்தனம். அன்புடைய மனைவியின் வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து கணவன் அவளின் அறிவுரையை கேட்டு நடக்க வேண்டும். அனைவரும் நேர்மையின் உருவமாக திகழ்ந்து நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று உணர்த்தினாள் மண்டோதரி. இதுவே மண்டோதரியின் பாத்திரம் உணர்த்தும் தத்துவம். மண்டோதரி மிகவும் அழகானவள், தூய பக்தியுடையவள், நேர்மையானவள். இலங்கைக்கு சென்ற அனுமன் முதலில் மண்டோதரியை பார்த்துதான் சீதை என்றே நினைத்தார். அப்போது மண்டோதரி எவ்வளவு பேரழகு வாய்ந்தவள்னு இதுலேருந்தே புரியும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைச்சா எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.